உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள், சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி 11ஆம் வீட்டில் உச்சம் பெற்று அந்த வீட்டில் இப்போ குரு பகவான் உங்களுடைய பாக்யாதிபதி நின்று இந்த மாதத்தில் அவரது பார்வை உங்களது வெற்றிக்குரிய 3ஆம் இடத்துல விழுது. உங்களுடைய நான்காம் அதாவது 5ஆம் வீடாகப்பட்ட பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை உங்களுடைய 7ஆம் வீட்டிலே விழுது. அப்போ இந்த குரு பார்வை வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவானும் சனி பகவானும் பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் தான் இருக்கார். ஆனால் அவருடைய சூழல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான ஒரு சூழலை தான் இருக்காரு. அதே சமயம் அடுத்தது ராகு கேதுக்கள் உங்களுக்கு 3ஆம் வெற்றிக்குரிய இடத்துல தான் கேது இருக்காரு. ராகு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் 9ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இதுல செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் நிற்கிறார். இவர் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அதே சமயம் உங்களுக்கு பாக்கிய 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் நிற்கிறார். சூரியன் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீடாகப்பட்ட சிம்மத்தில் நின்று 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னிக்கு வந்துடுவார். அதே சமயம் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடக்கத்திலேயே 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெயர்ச்சியாகி சிம்மத்திற்கு வந்து கடகத்திலிருந்து சிம்மத்திலிருந்து மீண்டும் 22ஆம் தேதி கன்னிக்கு வந்து உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். இதுல சுக்கிர பகவான் கன்னியிலிருந்து 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு ஆட்சி வீட்டில் துலாமில் நிற்கிறார். எவ்வளோ அருமையான அமைவுகள், எல்லா கிரகமும் வலிமையான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய சனி பகவான் கூட வக்ர நிலையில பாசிட்டிவான ஒரு சூழலை தரக்கூடிய நிலை. ஆனாலும் கடந்த சூழல் காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே நெருக்கடிகளும் சில 100க்கு 99% எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாலும் 1% ட்ராப் ஆகக்கூடிய நிலைமை. இதனால தேவையில்லாத மன அழுத்தமும் குழப்பமும், அடுத்தது என்ன செய்யறது என்ன பண்றது ஒண்ணுமே புரியலை, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது தெரியலையே, எது செஞ்சாலும் தப்பாகுது, நீங்க ஒன்று இறங்கி செய்தா மிஸ் ஆகுது, அதுவே மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்து செஞ்சீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல் ஆகுது. இந்த மாதிரி எல்லாமே நெகட்டிவான ஒரு சூழலில் இருந்த உங்களுக்கு இப்போ இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதத்தில் சில பாசிட்டிவ் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறப்போகுது. ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பாக சொல்லணும்னா வேலையிலிருந்து சிக்கல் நீங்கி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அதுலேயும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். பிடிச்ச இடத்துக்கு இடம் மாறி ரொம்ப நாளாக கணவன் மனைவி ரொம்ப விலகி தூரமாக வேலை செய்யக்கூடிய நிலையில இருந்தவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்க்கும்போது வேலை இல்லை, நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்கலன்றவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். இதில் ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் நெருங்கி வந்து கிடைக்கிற ப்ரமோஷன் நிலுவையில் இருக்குங்க. எந்த தப்பும் செய்யலை, செய்யாத தவறுகளுக்கு சில பாதிப்புகள். அப்போது இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல அந்த உத்தியோக ரீதியில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அரசியல் துறையிலே ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதுலேயும் தன்னுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில சில சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் சில பல்வேறு விதமான நெருக்கடிகளும் நஷ்டங்களையும் சந்தித்த உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றமும் நல்ல மேன்மைகளையும் சந்திக்கக்கூடிய அழகான அற்புதமான ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் நடந்த நெகட்டிவை நினைச்சி இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய இந்த பாசிட்டிவான இந்த கிரக அமைவுகளை மிஸ் பண்ணிடாதீங்க, மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இதுலேயும் குறிப்பாக உங்கள் குடும்ப ரீதியில் பெற்ற பிள்ளைகளும் சரி, தாய் தந்தையும் சரி, மனைவி உறவு முறைகளும் சரி, இது எல்லா விதத்திலையுமே சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அதே போல இந்த கடகராசி அன்பர்கள் பெண்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்குமே கணவர் சார்ந்த ஒரு அந்த உறவு முறைகளும் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நட்பு ரீதியிலையும் எல்லாமே பார்த்தா ஏதோ ஒரு வித சலசலப்புகளும் குழப்பங்களும் இதனால மன உளைச்சலும், நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டீங்க. சிலருக்கு நல்லது செய்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைக்கு உருவாயிட்டீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டாம். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் 100% பெரிய லெவல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். புது புது முயற்சிகள் சக்சஸ் அடையும். குறிப்பா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வெகு தொலைவில் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு வாய்ப்புகள் உண்டாக்கலாம் நினைச்சு முயற்சி எடுத்து தடைகளையே சந்திச்சு உங்களுக்கு இப்போ அது சக்சஸ் கிடைக்க போகுது.
அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தன் தந்தை வழி உறவு முறைகளும் அந்த சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய ப்ராப்பர்ட்டி வந்து சேரும், உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்கும். செய்த வேலையை இன்னைக்கு இடமாற்றங்களோ இல்லை இருக்கிற வேலை போகக்கூடிய ஒரு சூழல், நாம் வேறு இடத்துல வேலை பார்க்குற நிலையோ இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகி இருக்கும். அப்போது அதுக்கு சில இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதற்குரிய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அதுவும் பார்த்தா நெருங்கி நெருங்கி வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், எங்கே சக்ஸஸ் ஆகுமோ ஆகாதோ என்ன நடக்குதோ தெரியலையேன்ற குழப்பத்திலேயோ இருப்பீங்க. 100% அது எல்லாம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். வெளிநாட்டில் இருந்து முயற்சிகள் எடுத்து ஒரு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ண நீங்கள் திடீர் சரிவுகளும் மன அழுத்தங்களில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்பி ஏமாந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு ரீஎன்ட்ரி கிடைச்சி ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. மேற்கொண்டு உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பேக் பெயின், கழுத்து சம்பந்தப்பட்ட ரீதியிலையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் இடுப்புக்கு மேலே சில பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த தருணங்களில் ஒரு நல்ல மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகமாக மாறும். சிலருக்கு பூமி வாங்கக்கூடிய யோகம், குடும்பத்தில் சுபகாரியம், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலம். ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு இருந்த திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் ஆல்ரெடி திருமண ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைகள் எல்லாமே உண்டாகி அதனால் சில பிரச்சனைகளும் சில மன அழுத்தமும் தேவையில்லாத சலிப்பு சங்கடங்களும் இன்னும் சிலரெல்லாம் டைவர்ஸ் வரைக்குமே போகக்கூடிய நிலைமைகளெல்லாம் உருவாயிருக்கும் தேர்ட் பர்சனால். அதனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் நீங்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதனால் கவலைகள் வேண்டியதில்லை. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க உங்களுடைய பேச்சை மீறி ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்கள் இருந்தாலும் அதையும் சரி செய்து உங்களுடைய ரூட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு கால அமைவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆக கிரகங்களுடைய அமைவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குது. அதை சரியாக முயற்சி எடுங்க, ஒரு நல்ல மேன்மை அடைவீங்க. வேலையில் உங்களை நம்பி சில ப்ராஜெக்ட் கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் எதாவது கரெக்டாக முடித்தா பரவாயில்லை, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செஞ்சிட்ருக்குறோம். தொழில் செய்கிறவங்க அப்படி தான், அந்த ப்ராஜெக்டில் நிறைய அமௌண்ட் போட்டிருப்பீங்க, இதெல்லாம் கரெக்டாக நமக்கு வந்துருமா, எங்கேயாவது பிரேக் ஆகிடுமோன்ற பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சக்ஸஸ் அடைய போகிறீங்க, நல்ல இலக்கை உண்டாக்க போகிறீங்க. ஆல்ரெடி தொழிலில் இருந்தவங்க தொழிலையே விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சில மன உளைச்சலை சந்தித்த உங்களுக்கு இந்த மாதத்தில் அதற்குரிய ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. மீண்டும் தொழிலில் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க.
ஆக மொத்தத்தில் இந்த தருணம் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இதுன்னு சொல்லலாம். ஆக முயற்சியை ஸ்ட்ராங்காக எடுங்க. ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த கிரக அமைவுகள் இருக்கும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு வேலையும் செய்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா இந்த பரல்கள் 3க்கு கீழே இருந்தால் நெகட்டிவாக வேலை செய்யும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நல்ல ஒரு வளர்ச்சி மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.